ஜீவநாடி என்ன சொல்றதுன்னா, இயற்கையான வாழ்க்கை முறையிலேருந்து நம்ம வெளியே வந்தோம். உடல் ரீதியாக உறவு கொண்டுட்டு பல மாத்திரைகள் பல மாத்திரைகள் ஏதோ அன்அப்ரூவ்டு மெடிசன்ஸ், அது என்ன ஆகுதுன்னா ஹார்மோனை அப்படியே பாதிக்குது. தைராய்டு குறைபாடு இல்லாத பெண்கள் ஆண்கள் நீ பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு உணவு முறை தான் காரணம். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் தான் ஒருத்தன் சொல்கிறான், வாட்டரே குடிப்பேன் அப்படின்றான், என்னென்னமோ சொல்கிறான், இயற்கையாகவே இருக்க மாட்டேன்றான். 8 மணி நேரம் வண்டி ஓட்டுறேன், 10 மணி நேரம் வண்டி ஓட்டுறேன், அதனால் எனக்கு கொஞ்சம் அந்த ஆண்மை குறைவு இருக்குது சார்ன்பாங்க. மது, மாது, கண்ட மருந்துகள், கருப்பத்தடைக்கு ஊறப்பட்ட மருந்து, சீயுங்கம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றானுங்க நம்ம ஃபார்மசியில். குழந்தை பெற்றிருக்கும் பாக்கி அந்த உறுப்புகள்லாம் வந்து ஆஃப் ஆகிடும். ஜீவநாடியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும். குழந்தை இருக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் வந்து 5ஆம் இடம். ஜாதகத்தில் 5ஆம் இடம் சுத்தமாக இருக்கணும். 5ஆம் இடம் நல்லபடியாக சுத்தமாக இல்லைன்னா அதுக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணணும்.
குழந்தையின்மை அதிகமாக இருக்கிறது சார், அதற்கு காரணம் என்ன, அதற்கு தீர்வு என்ன, ஜீவநாடி என்ன சொல்கிறது என்பதை விவரமா சொல்லுங்க சார்.
சந்துரு, இது ரொம்ப விஞ்ஞான ரீதியான கேள்வி. இது வந்து உலகமெங்கும் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதுக்கு காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜீவநாடி என்ன சொல்றதுன்னா, இயற்கையான வாழ்க்கை முறையிலேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். இயற்கையான வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்துட்டோம். உணவு பழக்கங்கள், உறவு முறை பழக்கங்கள். உறவு முறை பழக்கங்கள்னால் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் வந்து என்னமோ என்ன நிறைய சொல்கிறாங்க ஆங்கிலத்தில். தமிழில் வந்து ஒரே ஒரு தான், என்ன தமிழில் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுறான். காதல் இல்லைன்னா கள்ளக்காதல், ரெண்டு தான். என்ன நம்மால் ரெண்டே இதில் முடிச்சிடுறாரு. மெட்ராஸ் பக்கம் வந்தீங்கன்னா ரொம்ப தமாஷா சொல்லுவான், இது அவங்க வீட்டுக்காரமா அப்படின்பாரு. என்ன கொஞ்சம் ஆப்ட்ராக்ட் இருந்தாருன்னு வச்சுங்களேன், ரெண்டாவது இதை வச்சுன்னுக்கிறாருப்பாரு. என்ன எனக்கு முதல் முதல் ஒரு ஆங்கில வாத்தியார் எடுக்கும்போது அவர் சொன்னார், அவர் பெரிய ஒரு லயோலா காலேஜில் பெரிய பாதிரியார். அவர் சொன்னார், எப்பா உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்க முடியாதுன்ட்டார். முதல் கிளாஸே என்ன சார் இப்படி ஃபாதர் இப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், அவர் சொல்கிறாரு, நேற்று ஒரு ரிக்ஷாவில் ஏறினேன், ஏட்டு ரிக்ஷாக்காரங்கிட்ட கோட்டு சொன்னேன், இருங்க சார் நம்ம ஸ்டெப்னி ஆட சொல்லிட்டு வரேன் நான்.
ரிக்ஷாக்கு எதிராக ஸ்டெப்னின்னு ரொம்ப நேரம் அவர் பெரிய ஹார்வர்டில் படித்த இங்கிலீஷ் படித்தவர், நம்பால் பாருங்க ரிக்ஷாக்காரரு என்ன சொல்லிட்டார். ஸ்டெப்னி கிட்ட சொல்லிட்டாருன்னா, ஸ்டெப்னி காருக்கு தான்டா இருக்கும், அதுக்கிட்ட ஏன்டா போய் சொல்கிறேன், உனக்கு தெரியாதுன்னு ரொம்ப நேரம் 10 நிமிஷம் ஆர்கியூ பண்ணி ஸ்டெப்னினா சொல்லியிருக்காரு. யாரும் இல்லை, அவருடைய இரண்டாவது மனைவி என்ன அது மாதிரி அவர் சொன்னார். அந்த ஃபாதர் சொன்னபோது சொன்னார், மெட்ராஸில் இங்கிலீஷை கற்றுக்கிட்டு வர்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்பா. அப்போ உறவு முறைகள் இப்படி பல விதமாக இருக்குது. என்ன சீஸ் my concubine அப்படின்றாங்க. இந்த பக்கம் தமிழில் வந்தால் கள்ள காதலன் கள்ள காதலன்றாங்க. காதல் என்ன கள்ள காதலன் கள்ள காதலன் எனக்கு தெரியல இது வரைக்கும். அப்புறம் நம்ம கொஞ்சம் லோக்கலாக போயிட்டோம்னா ஸ்டெப்னின்றாங்க. அப்புறம் இஷ்டத்துக்கு போயிட்டான்றாங்க, வச்சுன்னுக்கிறான்றாங்க. இப்படி பல உறவு முறைகளில் சிக்கல் இருக்கனால தான் இந்த குழந்தைகள் அது போகிறது. என்ன புரிஞ்சுங்களா? உடல் ரீதியாக உறவு கொண்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பல மாத்திரைகள் பல மாத்திரைகள் ஏதோ அன்அப்ரூவ்டு மெடிசன்ஸ், அன்அப்ரூவ்டு மெடிசன்ஸு. அது என்ன ஆகுதுன்னா ஹார்மோனை அப்படியே பாதிக்குது. ஹார்மோனை பாதிக்கும் போது என்ன ஆகுதுன்னா பல சிக்கல் ஏற்படுது. இப்போது தைராய்டு குறைபாடு இல்லாத பெண்கள் ஆண்கள் நீ பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு உணவு முறை தான் காரணம். அடுத்து வந்து உடல் பருமனை குறைக்கிறேன் அப்படின்றாங்க. ஃபாஸ்டிங்லேயே விரதத்திலே 10 வகையான விரதம் இருக்குது. இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் தான் ஒருத்தன் சொல்கிறான், வாட்டரே குடிப்பேன் அப்படின்றான், என்னென்னமோ சொல்கிறான், இயற்கையாகவே இருக்க மாட்டேன்றான். ஆக அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அளவு கம்மியாகும்போது மொத்தமும் முடிஞ்சு போயிடுது. என்ன ஆண்களுக்கு பெரிய பிரச்சனையே இந்த விந்து அணுக்கள் குறைபாடு. இவர் கம்ப்யூட்டரை உட்காந்தாருன்னு வச்சுங்க, என்ன ஒரு 10 மணி நேரம் உட்காந்தாருன்னா என்ன ஆகும்? அந்த காலத்தில் இந்த பஸ் டிரைவருங்கெல்லாம் சொல்லுவாங்க, 8 மணி நேரம் வண்டி ஓட்டுறேன், 10 மணி நேரம் வண்டி ஓட்டுறேன், அதனால் எனக்கு கொஞ்சம் அந்த ஆண்மை குறைவு இருக்குது சார்ன்பாங்க. இப்போ பெண்கள் ஆண்கள் எல்லாம் இப்போ உட்கார்ந்தா எதிர்க்குது கிடையாது. அது மாதிரி இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டாங்கன்னு வச்சுங்க, இன்னும் தொல்லை. சரி, இதெல்லாம் வந்து இன்றைய வாழ்வில் இருக்கக்கூடிய அன்றாட விஷயங்கள், அதை விட்டுருவோம். இப்போ பிரச்சனை என்னென்னா, ஜீவநாடியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும். என்ன குழந்தை இருக்கான்னு பார்க்கணும். குழந்தை இருக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் வந்து 5ஆம் இடம்.
ஜாதகத்தில் 5ஆம் இடம் சுத்தமாக இருக்கணும். 5ஆம் இடம் நல்லபடியாக சுத்தமாக இல்லைன்னா அதுக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணணும். நீங்கள் இன்னொரு கேள்வியை இப்போ இதை விட முக்கியமான கேள்வி பின்னாடி வரேன். அப்புறம் நல்ல டாக்டர்கிட்ட பரிசோதனை பண்ணிக்கணும். தீய பழக்கங்கள்லேருந்து விட்டுறணும். மது, மாது, கண்ட மருந்துகள், கருப்பத்தடைக்கு ஊறப்பட்ட மருந்து, சீயுங்கம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றானுங்க நம்ம ஃபார்மசியில். எல்லாம் கடைசியில் குழந்தை பெற்றுக்கணுன்ற போது அந்த குழந்தை பெற்றுக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்துமே கர்ப்பப்பையில் ஆரம்பித்து மனசில் ஆரம்பித்து பெண்களுக்கு ஆண்களுக்கு எல்லாமே இன் டோட்டல் எல்லாம் கண்டம் கண்டிஷன் ஆகிடுது. எத்தனை வயசில்? 35 வயசுக்குள்ளே. 35 வயசுக்கு நான் அப்புறம் இருக்கிறது கேப்பை நான் அடுத்த 5 வருஷம் தான், 40 வயசு தான். 40 வயசுக்கு அப்புறம் குழந்தை பெற்றிருக்கும் பாக்கி அந்த உறுப்புகள்லாம் வந்து ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் செயற்கை குழந்தைன்றீங்க. இந்த மாதிரி இருக்கனால தான் இதில் நீங்கள் ஒரு பாயிண்ட்டை நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகாதனால நீங்கள் கவனிக்கலை. ஊனமுற்ற குழந்தைகள், மூளை வளர்ச்சியற்ற குழந்தைகள், ஆட்டிசம், என்ன மென்டலி ரிட்டார்டட் குழந்தைகள் பிறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். இப்போ ஆப்பிரிக்காவில் போய் பாருங்கள், என்ன நம்மால் ஆப்பிரிக்காக்காரர் ஒரு 10 பொண்டாட்டி வச்சுக்கிறார். நம்ம துபாய் அந்த பக்கம் போய் பாருங்கள், எண்ணிக்கையே கிடையாது. என்ன ஒரு பேட்டி பார்த்தேன், ஒருத்தன் வந்து பிரிட்டிஷ் ஜேர்னலிஸ்ட் பேட்டி காண்றாரு. காணும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த இவர் ஆப்பிரிக்காக்காரர் கேட்குறாரு ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து, how many children you have அப்படின்னு. அவர் 2ன்றாரு. அப்புறம் how many ஒய்ஃப்ஸ்ன்றாரு. ஒன்றுன்றா அவன் சிரிக்கிறான் ரொம்ப நேரத்துக்கு. திருப்பி கேட்குறான் நம்ம ஜேர்னலிஸ்ட் அவன்கிட்ட, how many you ஹேவ்னு. அவரே நிறுத்தினா ஒரு 18 பேரை. அப்போது இது வந்து அவனுடைய மனசு எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்க. ஒன்று. ரெண்டு வந்து அவன் உடம்புல எவ்வளோ சக்தி இருக்கு பாருங்க. உழைக்கணும். இயல்பான வாழ்க்கையே இல்லை, இயல்பான வாழ்க்கை முறையே இல்லை.
வாழ்க்கையே
நம்ம வந்து இன்னும் வரதட்சணைலேருந்து மீண்டுட்டீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒத்துக்கிறியா சந்துரு?
கண்டிப்பா சார்.
நகை வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மீண்டுட்டீங்களா? இல்லை. காரு வேணாம், பொண்டாட்டி கட்டியான்னு சொன்னால் என்ன, ஒரு கல்யாணம் பண்ணி இப்போ என்ன வசதி இருக்குது? இப்போ சமீபத்தில் ஒரு ஊடக நண்பரை சந்தித்தேன். அவர் ரொம்ப எல்லாத்துக்கும் ஃபேம பேர் சொல்ல விரும்பலை. அவர் முதல்ல ஒரு பொண்ணு பார்க்குறாரு ஆப்பில். அந்த பொண்ணு நல்லா பழகிட்டு சொல்லுது, இஎம்ஐ இல்லாத வீடு இருக்கா உங்ககிட்ட? இஎம்ஐ இல்லாத கார் இருக்கா? அப்போனா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அப்படி இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு என்கிட்ட வந்தார். நாங்கள் ஜீவநாடி பார்த்தோம். பார்த்துட்டா அருமையான பொண்ணு காப்பாற்றித்தார். நானே வந்து கல்யாணத்துக்கு போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதாவது பாருங்கள், அந்த பொண்ணை பாருங்கள், இந்த புதுசாக கட்டின பொண்ணுக்கு வந்து எது வேணாம், நீ மட்டும்தான் வேணும். அவர் சொல்கிறாரு, நம்ம ஊடக நண்பர், அழகாக இருக்குது, நல்லா இருக்குது, குணமாக இருக்குது, போதுன்றார். ரொம்ப பார்த்து இது. ஆக இந்த குழந்தையின்மை காரணமே இளம் வயதில் உண்டாகிற தவறுகள் தான், ஒழுக்கமின்மை. அதுக்கு பேர் இவங்க வச்சுக்கிற பேர் நாகரீகம். நாகரீகம் அப்படின்றாங்க. அது பேர் நாகரீகம் இல்லை, என்ன நரகம். அது பேர் என்னது? நரகம். என்ன நரகம். அதுக்கு வந்து பரிகாரம் வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் சரியாகாது. ஒழுங்காக ஆரம்பத்திலேயே சரியாகணும் அப்படின்னு சொல்லி உங்கள் கேள்விக்கு பதிலை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.